இந்த மாயாவும் தீனதயாளனும் இருந்துகிட்டு இத்தனை நாளா நம்ம விக்ரம்க்கு தண்ணி காட்டிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாயாவை ஆல்ரெடியே பிளான் பண்ணி பிடிச்ச விக்ரமை வந்து இப்ப அதாவது விக்ரம் வந்துட்டு பிளான் பண்ணி பிடிச்சார் இல்லையா? ஆனா இந்த தீனதயாளன் வந்து அசால்ட்டா வந்து இப்ப தப்பிக்க விட்டுட்டு இங்க பயங்கரமா வந்து இப்ப பேசிக்கிட்டு இருந்தான். கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இன்னும் ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு சூப்பர் பிளானை போட்டு இந்த மாயாவை வந்து இப்ப இப்போ சுட்டு பிடிக்க போறாங்க. அதாவது இந்த மாதிரி பொண்ணெல்லாம் வந்து இப்ப உயிரோடவே இருக்கக்கூடாது, எவ்வளோ பெரிய வேலைகளை செஞ்சுட்டு இப்படி அசால்ட்டா வந்து இப்ப சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ அந்த மாயாவை வந்து இப்ப கொல்றதுக்கு கூட தயங்காம இப்போ ஷூட் பண்ணிட்டு கடைசியில வந்து இப்ப என்கவுண்டர்ல போட்டதா வந்து இப்ப சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா ஒரு பக்கம் வந்து போயின்னா அந்த திவ்யாவோட வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே வந்து போயின்னா வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில வந்து போயின்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம திவ்யாவோட அக்காவே இருந்துட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்தது எல்லாத்தையுமே நான் என் போன்ல சீக்கிரட்டா வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை காட்டி மிரட்டலா வந்து போயின்னா மிரட்டி விட்டுட்டாங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த தீனதயாளனை பிடிச்சி தர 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 தரன்னு வந்து போயின்னா இப்போ இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. டேய் உண்மையா சொல்லிடு, எங்க இருக்கா மாயா? மாயாவை மட்டும் நீ காட்டி கொடுக்கல அப்படின்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, தப்பிக்க முயற்சி பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி உன்னை வந்து போயின்னா என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து போயின்னா சொல்லி விக்ரம் வந்து போயின்னா பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. நீ என்னை கொன்னே போட்டாலும் சரி மாயா இருக்கிற இடத்த மட்டும் நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீனதயாளன் சொல்ல ஆரம்பிச்சாராம். இப்போ அதே சமயம் இந்த இடத்துல வந்து போயின்னா நம்ம விக்ரம் வந்துட்டு சுபாஷ் அடுத்ததான் நம்மளோட அதாவது நம்ம பிளான் பியை வந்து இப்போ என்ன செயல்படுத்து அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே ஒரு கர்ச்சிப்பை எடுத்துக்கிட்டு இந்த தீனதயாளனோட முகத்தில் வச்சு அப்படியே வந்து இப்போ என்ன பயங்கரமாக பிளான் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இங்கே வந்து இப்போ என்ன அவனை மாதிரியே நம்ம விக்ரம் வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம பிளான் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து இப்போ என்ன இப்போதைக்கு தப்பிக்க வேண்டிய நிலமையில இருக்கோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் ஒரு லொக்கேஷனுக்கு வர வைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே அதாவது இங்கே வந்து இப்போ என்ன நம்ம விக்ரம் தான் வந்து இப்போ வர வச்சது. விக்ரம் அந்த இடத்துல பார்த்த உடனே அந்த மாயா இருந்துட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறா. ஆனால் அப்படி ஓடிட்டு இருக்கும்போது மாயா நில்லு, இல்லைன்னா வந்து இப்போ என்ன என்கவுண்டரை சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரியே தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு உயிருன்னு சொல்லிட்டு நம்ம விக்ரமுக்கு நல்லாவே தெரியும். எப்போ நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணாங்களோ, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்களோ அப்ப இருந்தே வந்து இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு யாரையுமே இனிமேல் என்கவுண்டர்ல போட்டு தள்ளக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாயாவை என்கவுண்டர்ல போட்டு தள்ள வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவை விட்டு வச்சா நம்ம பொண்டாட்டியோட உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த மாயா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருந்தாலுமே கூட விக்ரம் கிட்ட செத்தாச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க தான் போகிறாங்க. அதாவது இங்கே தீனதயாளனை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணியாச்சு. அதே சமயம் இந்த மாயா தான் எல்லாத்துக்குமா கீ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு உடனே இந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் பிடிக்க முடியாமல் ஷூட் பண்ணிடுறாங்க. அதாவது நேருக்கு நேராக நின்று இதுக்கு மேலே உன்னால் தப்பிக்க முடியாது மாயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தன்னோட துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாயாவை உயிரோட பிடிச்சா நல்லா இருக்குமா இல்லை சுட்டு பிடிச்சா நல்லா இருக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.